Pro Kabaddi League season 10 சென்னையில் ஒரு லெக் நடந்தது இல்லையா? அதில் ஒரு மனதை நெகிழச் செய்யும் சம்பவம் நடந்தது. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு நாள் நான் கமெண்ட்ரி ஸ்க்ரீனில் இருக்கும்போது ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக ஸ்டாண்டில் ஏறி போயிட்டு வந்தேன். அப்போ ஒரு ஃபேமிலி வந்து என்னோடய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களோட ஆசை என்னோடய ஃபோட்டோ எடுக்கிறது இல்லை, பிளேயர்ஸோடு எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. என்ன கேட்டாங்க, சார் நீங்கள் இந்த ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. நான் சொன்னேன், வாய்ப்பே கிடையாதுங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும், கமெண்டேட்டர் ஃபோட்டோ எடுக்கணும்னா கூட ஆர்கனைசர்ஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் போய் வந்து ஃபேன்ஸ் போய் வந்து பிளேயர்ஸோட ஃபோட்டோ எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் புனேரி பல்டன்ஸ் வெர்சஸ் பட்னா பைரேட்ஸ் மேட்ச்க்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு மேட்ச் தான் இருந்தது செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கி வந்து நான் ஈவினிங் முன்னாடியே போயிட்டேன். அப்போ அதே ஃபேமிலியை பார்த்தேன். ஒரு பெண்மணி, 3 பெண்கள். அவங்க வந்து மேட்சுக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. திரும்பவும் கேட்டாங்க, சார் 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 எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வேணும் பிளேயர்ஸோட அப்படின்னு. திரும்பவும் அதே பதில் சொன்னேன், சாரிங்க, ஆனால் நீங்கள் வந்து அந்த டீம் பஸ்ஸு கிளம்பும்போது போய் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா சில பிளேஸ் நிற்கலாம், இன்னும் உங்களுக்கு ஃபோட்டோக்கு வந்து போஸ்ட் கொடுக்கலாம். நான் வந்து கிரவுண்டுக்குள்ளார வாய்ப்பே கிடையாது, ஸ்டேடியத்துக்குள்ளார வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் ஒரே மேட்ச் அன்னைக்கு முடிஞ்சிட்டு நான் என்னோடய காரில் ஏற போகிறேன். அப்போ பார்த்தா அந்த ஃபேமிலி புனேரி பல்டன் டீம் பஸ் கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து பிரியதர்ஷினி பேர், சார் சார் எங்களுக்கு ஃபோட்டோ கிடச்சிருச்சு, ஷாத்லி அதுக்கப்புறம் பங்கஜ் மொஹித்தே இவங்க 2 பேரும் எங்களுக்கு நின்று ஃபோட்டோ கொடுத்தாங்க, மற்றவங்களாம் வர போகிறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்னு. I was very happy. ஏன்னா அவங்களுடைய விடாமுயற்சிக்கு கிடைச்ச ஒரு விஸ்வரூப வெற்றி. கிடைக்காதுன்னு போகாமல் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட கடைசி வரைக்கும் போராடினதுனால அவங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் கிடச்சிது. அப்புறம் நம்ம யூடியூப் சேனலுக்கு ஏதாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேச ஆரம்பித்தோம்.
என் பொண்ணு பிரியதர்ஷினி காவியா.
ஓகே, பிரியதர்ஷினி காவியா, அது
இது வந்து நாத்தனார் பொண்ணு மகிழா.
ஓகே, எல்லாம் ஒரே குடும்பம் தான். ஆனால் கபடி குடும்பம்னு சொல்லலாமா? சரி, நீ உங்களோட கபடி இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்ததா சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து நாங்க 4 இயர்ஸா கபடி பாக்குறோம். எங்களுக்கு எப்போ எங்க சென்னையில சான்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சென்னையில எப்போ வந்து கபடி லைக் ஹோம் லைக் வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்து 3 டேஸா தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து எங்களுக்கு கபடினா அவ்வளோ பிடிக்கும். கபடியோட பிளேயர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நவீன் பிரதர், பவன் பிரதர், அஸ்லாம் பிரதர், மோஹித் இவங்கெல்லாம் என்னோட கூட பிறந்த பிரதரா தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
தமிழ் பிளேயர் ஒருத்தர் கூட இல்லையா அந்த பிரதர்ல?
சுதாகரனா, அபினேஷ் அண்ணா, அவங்கெல்லாம் வந்து என்னோட இன்ஸ்பிரேஷன்.
இன்னும் தமிழ் தலைவாஸ் பிளேயர் ஒருத்தர் கூட சொல்லல.
அஜய் அண்ணா, மாசானமுத்து, செல்வமணி, அபிஷேக் எப்படி போறாங்க. சீசன் ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஃபினிஷிங் வரைக்கும் பார்ப்போம். ஃபைனல் ஃபுல்லா பிரைஸ் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நைட் ஃபுல்லா கபடி தான் ஓடுங்க.
சூப்பர். அப்ப நீங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழோட பெரிய ரசிகர்கள்னு சொல்லுங்க.
உங்களோட ரசிகர் நாங்க.
ஓ, அது வேற.
கேட்போம்
ஓகே,
நீங்க விஷ்ணு சார், பாவனா மேடம் அவங்களோட
சார், பாவனா அக்கா அப்புறம் அபர்ணா அக்கா இவங்க பேசுறதெல்லாம் கேட்போம்.
சூப்பர். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது உங்களோட கபடி ஆர்வம் வந்து இன்ஃபெக்ஷியஸா இருக்கு. கபடி பார்க்காதவங்க கூட அந்த ஆர்வம் தொத்திக்கும்னு நினைக்கிறேன். கபடியை அக்கு வேற ஆணி வேற பார்த்துட்டு இருக்காங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா சில பேர் ஃபோட்டோ எடுத்துப்போம், இன்ஸ்டாவில் போடுவோம், ட்விட்டரில் போடுவோம்னு இருப்பாங்க. அந்த கேமை பற்றி எதுவும் தெரியாது, பிளேயர்ஸ் பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் இந்த ஃபேமிலிக்கு கபடினா உயிர். அது பேச பேச தெரிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஒரு ப்ராட்காஸ்டராக இவ்வளோ தெரிஞ்சு வச்சு அவங்க கபடியை பார்க்குறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம பொறுப்பு அதிகமாகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்ப்பீங்க.
நாங்கள் வந்து 7:30லேருந்து கமெண்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து night 11 o'clock 12 o'clock highlights முடிகிற வரைக்கும் நாங்கள் மேட்ச் பார்ப்போம். Because அந்த commentary plus match it will be very super. எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் அண்ட் இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். நாங்கள் ஆக்சுவலாக இன்ஸ்பயர் ஆனதே கபடியில் வந்து எப்படின்னு தெரில, இவ்வளோ ஊறி போயிட்டு எல்லாரும் எங்களை அண்ணாவா தம்பியா அப்படி ஒரு ஜானரில் இருந்துட்டோம். ஸோ எங்களுக்கு கபடினா உயிர். கபடியில் வந்து எனக்கு என்னோட ஆசை என்னன்னா, என் தம்பியும் என் தங்கச்சியும் கபடியில் ஒரு நல்ல பிளேயர்ஸாக இந்த மாதிரி வெளியில் வரணும். அதுதான் என் ஆசை. என்னால் எனக்கு இப்போதான் தெரியும். ஸோ என்னால் போக முடியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல பிளேயர்ஸாக வரணும் என்னோட ஆசை.
அகிலாவும் காவியாவும் 9th படிக்கிறாங்க. பிரியதர்ஷினி வந்து பிஜி பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியதர்ஷினி ப்ளஸ் காவியோட அம்மா வந்திருந்தாங்க. அம்மா அப்பாவும் வந்து அவங்க பசங்க நல்லா படிப்பாங்கிறதுனால கபடி பார்க்க அலோவ் பண்ணியிருக்காங்க. கபடி எம்பவரிங்காக இருந்திருக்கு அவங்களுக்கு. வந்து நீங்கள் அந்த 9th படிக்கிற பொண்ணுங்க காவியாவும் அகிலாவும் அவங்க ஸ்கூலில் வந்து கபடி விளையாடுறாங்க. எஸ்பெஷலி காவியா வந்து கபடியில் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்காங்க. அவங்க ஸ்கூலில் ஒரு டீமே ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துங்க இந்த ப்ரோ கபடி லீகை பார்த்துட்டு.
வரும். எனக்கு கபடி பார்க்கறத விட அதை பேசுறது, நீங்க எவ்வளோ அவங்க பண்ணாதது கூட அப்படி இப்படி பேசி அதோட எங்களோட எனர்ஜெட்டிக்காக ஆக்குறது. நான் 6:30லேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்ப்பேன். காலைல ஹைலைட்ஸ் பார்ப்பேன், சாப்பிட்றப்ப பார்ப்பேன். ஃபுல்லாக கபடி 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 தான் பார்த்துட்டே இருப்பேன்.
அவங்க கபடிக்காக படிப்பை கூட சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி
அடடா, ரெண்டு பேரும் இல்லை, படிப்பு இருக்கணும்ல, அதுவும் முக்கியம் இல்லையா?
படிப்பு இருக்கும், பட் எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் படிப்புல இருந்தாலும் எனக்கு கபடி முக்கியம். கபடியில இருந்தாலும் நான் படிக்கிறது கரெக்டாக, என் வேலையை நான் கரெக்டாக பார்ப்பேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆக்சுவலாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்களுக்கு இப்போ ஆஃபர்லி எக்ஸாம் நடந்தது. ஆஃபர்லி எக்ஸாமில் கூட நம்மளாம் வந்து படிக்கணும்னு நினைப்போம். பட் அவங்க கபடி தான் பார்க்கணும்னு நினச்சாங்க, படிக்கணும்னு நினைக்கல. காலையில் எழுந்திரிச்சு படிச்சுக்கலாம், நைட்டு ஃபுல்லாக படிச்சுக்கலாம். பட் கபடி இந்த டைமிங்ஸ் தான், இந்த டைமிங்ஸ்குள்ளே தான் அது வரும். ஏன்னா அந்த லைஃப் பார்த்தா தான் ஒரு நல்ல சந்தோஷம்.
கபடிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன் படிப்பை, படிப்புக்காக கபடியும் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன். என்னதான் இருந்தாலும் கபடி பார்த்துட்டே, என்னதான் வீட்டில் ப்ராப்ளம்னா என்ன படிப்பு இருந்தாலும் கபடி பார்த்துட்டே கூட படிச்சிருவேன், எல்லாமே பண்ணேன். எனக்கு கபடி தான் என்னோட லைஃப். நான் வந்து கபடியில் ஏதோ ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ண எனக்கு ஆசை. அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா பெரிய பிளேயர் ஆகும்போது பெண்களுக்கும் வந்து ஒரு இது மாதிரி ப்ரோ கபடி லீக் மாதிரி ஒரு காம்படிஷன் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் கபடியிலேருந்து என்ன கத்துக்கிறீங்க?
நான் அது பார்க்குறனால எனக்கு அது மேலே ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து, அதனால நான் நிறையா டெக்னிக்ஸ் கற்றுக்கிட்டேன்.
ம்,
இதை கபடி பார்க்குறதுனால நிறையா டெக்னிக்ஸ் கற்றுக்கிட்டேன். என்னென்ன இது இருக்குது, என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படி பண்ணால் எப்படி டெக்னிக்ஸாக விளையாட முடியுது, எல்லாமே அந்த கபடி பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
நன்றி. நீங்க அகிலா?
சேம் அவ சொன்ன மாதிரி தான். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது பார்க்கவே. அதே மாதிரி என்ன மாதிரி பண்ணுறாங்களோ அது மாதிரி பண்ணணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். எப்படி அவங்க டேக்கிள் பண்ணுறாங்களோ அதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் பண்ணணும்னு தோணும். அதெல்லாம் அது மாதிரி தான்.
அப்புறம் சில டீம்ஸ் வந்து தோல்வியின் விளிம்பிலேருந்து வந்து கம்பேக் கொடுக்குறாங்க. அதேமாதிரி நம்ம லைஃப்பில் வந்து you should not give up அப்படின்லாம் நம்ம நினைக்க தோணுமா? ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஒரு மேட்ச்சில் 10-1 டவுனாக இருந்தாங்க அகைன்ஸ்ட் பட்னா பைரேட்ஸ். அந்த மேட்ச்சில் நம்ம அஜித் வந்து சூப்பராக விளையாடி ஜெயிக்க வைப்பாங்க.
சூப்பரா விளையாடி.
அதுவும் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப புவர் ஃபேமிலிலேருந்து வந்து பெரிய லெவலில் கபடி, அதுவும் ப்ரோ கபடி லீக் மூலமாக வந்திருப்பாங்க. ஸோ எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கபடி கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அதை பார்த்தனால தான் நான் வரணும் வரணும் தோணுது. இதுக்கு முன்னாடி கபடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 சீசனாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அது எங்கள் அண்ணாவால் என் ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க, பார்க்கலாம். எனக்கு இப்போ என் ஃபேமிலி சப்போர்ட் கொடுத்து தான் நான் இங்கே வந்தேன்னு எனக்கு.
நாங்க வந்து கபடி பார்த்தா சொல்லுவாங்கல்ல சில பேர்லாம், பாய்ஸோட கேம் நீங்க ஏன் பாக்குறீங்க அப்படி. பட் எங்க ஃபேமிலி வந்து நீங்க போங்க, இப்போ எங்களை 3 டேஸ் டிக்கெட் பண்ணி அமுச்சிருக்காங்க. யாருமே 3 டேஸ் அனுப்ப மாட்டாங்க. பட் எங்க ஃபேமிலியில எங்க அப்பாவும் எங்க அம்மா எங்க ஃபேமிலி எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, கபடி பண்ணு, பாய்ஸ் கேர்ள்ஸ்னு அந்த டாமினேஷன் இல்லாம நம்ம நம்ம இந்தியாவுக்காக விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. நெக்ஸ்ட் எனக்கு வந்து கபடிக்குலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, நம்ம வந்து இப்போ வேற லாங்குவேஜ் பீப்புள்ஸ் கூட லைக் வந்து அதர் ஸ்டேட்ஸ் கூட அவங்க வந்து அவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து கபடியை ஒரு உயிராக நினைக்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரிஜினேட்டடான கபடியை நம்ம ஏன் நினைக்க மாட்டோம்? எனக்கு அது இப்போதான் தோணுச்சு. ஸோ அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன்.
அவங்களோட பேசி முடிச்சுட்டு நான் வெளியில் கிளம்பும்போது தமிழ் தலைவாசுடைய சிஇஓ சுஷேன் வஷிஸ்த் வந்தார். அவரை பார்த்து நான் வந்து ஒரு ஹாய் சொல்லி நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணதில்லை. இன்ட்ரடக்ஷனுக்கு அப்புறம் நான் அந்த பொண்ணுங்களை காமிச்சு ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க, கபடி வெறித்தனமாக நேசிக்கிறாங்க, நீங்கள் பார்த்தா ஆச்சரியப்படுவீங்கன்னா அவங்களை கூப்பிட்டு அவரோட பேச வச்சேன். அவர் அசந்துட்டார். அவர் வந்து தமிழ் தெரியாது, அவர் டெல்லிக்காரரு. ஆனால் அவங்க பேச பேச வந்து அவருக்கு ஆச்சரியம், இப்படியும் கபடியை நேசிப்பாங்களா, தமிழ் தலைவாசுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அடடா, புனேரியோட சிஇஓ இப்போ தான் போனார், இருந்து தான் நான் கூட வந்து ஃபோட்டோஸ்லாம் சொல்லி வாங்கி கொடுத்துருப்பேன், வந்து இவங்க they deserve it அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசினார்.
நாங்கள் நினச்சி பார்க்கல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பட் it's God's grace கிடைச்சிடுச்சு. நாங்கள் ப்ரே பண்ணிட்டே வந்தோம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ரொம்ப thank you sir, ரொம்ப ரொம்ப thank you.
நீங்கள் கபடி அம்பாசிடர்ஸ் மட்டும் இல்லை, தமிழ் தலைவாசுக்கும் great ambassador. That's why sir is really impressed with your passion and interest in kabaddi.
Last year we can't, but நாங்கள் நினச்சோம் நாங்கள் ஃபைனல்ஸில் வருவாங்க. பட் ஓகே, நெக்ஸ்ட் டைம் அவங்க வருவாங்க. விழுந்து விழுந்து எந்திரிக்கிறவங்க தான் அவங்க. ஸோ கம் பேக் கண்டிப்பாக பவுன்சிங் பேக் பண்ணுவாங்க. So we know.
We are capable enough to bounce back anytime. I trust all the players. They have skills, they have talent, just the right time, which is, some challenges, but it is important every sport.
Yes sir. Yes sir.
Come out of those challenges and deliver. That is important. That is what sport teaches you. Correct? The players know all this. And they're very good players. Very, I mean, I would say you're like family.
அப்புறம் அந்த பிரியதர்ஷினி அண்ட் கோவோட நாலேஜை பார்த்துட்டு எல்லாருக்கும் தமிழ் தலைவாஸ் ஜெர்சி. அப்புறம் அடுத்த நாள் நடக்க இருந்த that is final day of the Chennai leg, Tamil Thalaivas versus Gujarat Giants மேட்சுக்கு எல்லாருக்கும் விஐபி டிக்கெட்ஸ். அங்கே இருந்த அந்த குடும்பத்தில் இருந்த எல்லாருக்கும் விஐபி டிக்கெட்ஸு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், நீங்கள் நாளை காலையில் தமிழ் தலைவாஸ் ப்ராக்டிஸ்க்கு வந்து நரேந்தர், அஜிங்கிய பவார், மாசானமுத்து, அல்லூர் சதீஷ், சாஹில் குலியா எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணலான்னு சொன்னார். இவங்களுக்கு சந்தோஷம் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரியதர்ஷிலாம் வந்து நம்பவே முடியல, எனக்கு வந்து எமோஷனல் ஆகிட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆகாதா பின்ன. பிரியதர்ஷினி கபடியை எவ்வளோ இன்டென்ஸாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், அவங்க பட்னா பைரட்ஸில் விளையாடுற நம்ம பையன் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சுதாகரை பற்றி எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்களே கேளுங்களேன்.
சுதாகர் அண்ணா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஹாய். அப்புறம் நீங்கள் பட்னா பைரட்ஸை விளையாடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் பாளையநல்லூர்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங்கில் நானும் ஒரு ஆள், என் தம்பி என் தங்கச்சி எல்லாரும் ஒரு ஆள். ஸோ நீங்கள் வந்து ஜெயிக்கணும், இன்னும் கிரேட் ஹைட்ஸ் ரீச் பண்ணணும், அதுதான் எங்களோட விருப்பம். ஸோ எங்களுக்கு உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்காதது ஒரு கஷ்டம் இருக்குது. பட் நாங்கள் பிற்காலத்தில் நீங்கள் இங்கே வருவீங்கன்னு தெரியும், நாங்கள் அப்போ எடுத்துக்கிறோம். பெரிய பிளேயர் ஆகிட்டோம், உங்களுக்கு ஒரு டேக் நேம். இப்போ நவீன் எக்ஸ்பிரஸ், பவன் ஐ ஃபிளையர் மாதிரி உங்களுக்கு சுதாகர் சடுகுடு வண்டி, ஆறுசாமி, சூறாவளி.
சூறாவளி.
அப்புறம் வந்து உங்களுக்கு நான் வைக்க பேர் வந்து சுதாகர். சுட்டு போட்டாலும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க முடியாது அந்த மாதிரி. So you are a rock star.
Tamil Thalaivas இந்த சீசன் எப்படி விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க பிளே ஆஃப் போவாங்களா, அதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
லாஸ்ட் டைம் ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது எங்களுக்கு. தமிழ் தலைவாஸ் வந்து செமிஃபைனல் வரைக்கும் போனது. நாங்கள் அவ்வளோ எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் ஒரு ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும்னு எதிர்பார்க்கோம். பட் இந்த டைம் வந்து அவங்களுக்கு ஏதோ லேக் ஆயிருக்கு. ஸோ அவங்க இன்னும் நிறையா வெளியே வர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அவ்வளோதான்.
ஓகே, ஆனா நம்பிக்கை இருக்கு டீம் மேல.
இருக்கு இருக்கு. அஜிங்கியா அண்ணா, நரேந்தர் அண்ணா, அஜிங்கியா அண்ணாலாம் கொஞ்சம் இறக்குனா இதா இருக்கும்.
நரேந்திர கொஞ்சம் இறக்குனா நல்லா ஆடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அவங்களெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்டியூட்ல உட்கார வைக்கணும்.
நம்ம தமிழ்நாட்டு பசங்களை இறக்க மாட்டேங்கிறாங்களே, இன்னும் அதிகமா இறக்கணும்.
ஆமா, செல்வமணி அண்ணா, அப்புறம் வந்து மாசானு முத்து அண்ணா, அல்லூர் சதீஷ் அண்ணா, இவங்க 3 பேரும் இறக்கணும்.
மாசானமுத்து, செல்வமணி, அவங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா அவங்களால கொஞ்சம் வெளியே வர முடியும்.
ஆமா
எல்லா பிளேயர்ஸ் மாதிரி அவங்களும் ஃபேமஸ் ஆகலாம்.
அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு காமிக்க முடியும்.
ஆமா.
சரி, ஒரு ரெண்டு கேள்வி கேட்கட்டா? இந்த சீசன் வந்து எத்தனை டைம் மேட்சஸ் வந்திருக்கு?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
2 3 3.
ஓகே, ரெண்டு. எந்த டீம் வந்து ரெண்டு டைலையும்?
First Jaipur versus Bengal Warriors, second வந்து
First Jaipur versus Bengal Warriors, second Bengal Warriors Versus Puneri something. ஆனால் ரெண்டு மேட்சஸ்மே.
கரெக்டு. எந்த டீம் சொல்லுங்க? பெங்கால் வாரியர்ஸ் வர்சஸ் ரெண்டாவது டை.
புனேரி.
புனேரி இல்ல.
நான் அந்த டீம்ல ஒரு பிளேயர் சொல்றேன், Surender Gill.
UP Yoddha.
UP Yoddha, yes. UP யோதாவும் பெங்கால் வாரியர்ஸும் ரெண்டாவது டை. உங்களோட ஆர்வத்துக்கு எல்லா பிளேயரும் நின்று உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும். ஏன்னா உங்கள் அளவுக்கு எனக்கு வந்து கபடி யார் நேசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. I am so happy. All the best. Keep வாட்சிங் கபடி. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழை பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you sir.
ஒரு ஒன் ஹவரில் இவ்வளோ மாற்றங்கள் நடந்திருந்தது. I was so happy. அது ஒரு சின்ன கருவியாக இருந்ததுனால. அப்புறம் அடுத்த நாள் மேட்ச்சுக்கு வந்து அந்த குடும்பம் வந்து என்ஜாய் பண்ணாங்க. அங்கேயும் போய் நான் பார்த்து மீட் பண்ணேன். அது மட்டும் இல்லை, முதல்ல அன்றைக்கி காலையில் நம்ம டீமையே, ஒட்டுமொத்த தமிழ் தலைவாஸ் டீமையே பார்த்து விஷ் பண்ணியிருக்காங்க. வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. டீம் எப்படி பண்ணாலும் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், தொடர்ந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியதர்ஷினி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இந்த கபடி காதலின் ஒரு குட்டி ஸ்டோரி.